தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களுக்கு கர்த்தருடைய செய்தியை கொடுப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் மிக மிக முக்கியமாக அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு ஒரு ஆலோசனையை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். என்னவென்றால், ஆவியிலே அனலாயிருங்கள், ஆவியிலே நிரம்பி இருங்கள் என்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். வேதவசனம் எபேசியர் 5வது அதிகாரம் வசனம் 18 முதல் 21 பார்க்கின்ற பொழுது, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு. புரியுங்களா? ஆவியிலே நாம் நிறைந்து இருக்க வேண்டும் என்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். Ephesians chapter 5 verse 18 to 21. புரியுங்களா? இப்போ அதில் பார்க்கின்ற பொழுது ஆவிலே நாம் நிறைந்து இருக்க வேண்டும். அந்த ஆவியிலே நிறைந்திருப்பதற்கு என்ன சொல்கிறாரு? உலக பிரகாரமான மனிதர்கள் எப்படியாக மது அருந்தினாங்க, அந்த மது அவர்களை எப்படியாக கண்ட்ரோல் பண்ணி அவர்கள் நடத்துகிறது. மது கொஞ்சம் குடிக்கிறாங்க, கொஞ்சம் என்ன செய்றாங்க, தடுமாறுறாங்க. அப்புறம் என்ன செய்றாங்க, அந்த மது இன்னும் கொஞ்சம் அதிகமாக குடித்து அவங்க என்ன வந்து உளறுறாங்க, தடுமாறுறாங்க, கீழே விழுறாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்க ஆவியிலே என்ன செய்ய வேண்டும் என்றால், தொடர்ந்து ஏன்னா வந்து அந்த ஆரம்பத்தில் பெற்ற அனுபவம் இல்லை, தொடர்ந்து நீங்க ஆவியிலே நிரம்ப நிரம்ப ஆவியானவர் உங்களை அந்த அற்புத மண்டலத்துக்குள்ளாக ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஏன்னா அந்த அற்புத மண்டலத்துக்குள்ளாக நீங்க சென்று விட்டீங்கன்னா உங்கள் எதிர்காலத்தை குறித்து தரிசனங்களை பார்க்கலாம். தேவன் உங்களுக்காக வைத்திருக்க திட்டங்களை குறித்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்யக்கூடிய புதிய காரியங்களை ஏன்னா நீங்க தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் சொல்றாருல பாருங்க, சகலத்தையும் நான் புதிதாக்குறேன் என்று சொல்றாரு பாருங்க. சகல காரியங்களையும் கர்த்தர் உங்களை உங்கள் வாழ்க்கையில புதிதாக்கக்கூடிய காரியங்களை நீங்க வெளிப்பாடுகளை, இந்த ஸ்பிரிச்சுவல் ரெவலேஷனை ஆவியிலே நிறைந்து நீங்க நிறைந்து நிறைந்து வழிகின்ற பொழுது நீங்க பெற்றுக்கொள்ள முடியுமாக பெற்றுக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. அதனால தான் ரோமர் 12வது அதிகாரம் 11 ஆவியில் எப்பொழுதும் நிறைந்திருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள். ஹல்லேலூயா. ஆவியிலே எப்பொழுதும் நிறைந்திருங்க, ஆவியிலே அனலாயிருங்க. இதாங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவதற்கு ஆவியானவர் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம நடத்தணும். நம்முடைய சுய பலத்தினால, நம்முடைய ஞானத்தினால நம்ம ஆவியானவர் நடத்துவதற்கு ஆவியில அனலாயிருக்கணும், ஆவியில எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? என்ன ஏசாயா 61வது அதிகாரம் வசனம் 1 முதல் 3 பார்க்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியிலே எப்பொழுது நீங்க நிறைந்திருக்க வேண்டும், ஆவியிலே அனலாய் இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் வசனம் 6, 2 Timothy chapter 1 verse 6, ஆவியை அனல் மூட்டி எழுப்புங்க. அடுப்புல விறக வைக்கிறோம் பாருங்க. விறக வைக்கணும்னாக்க, விறகு வைக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த விறகை தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருக்கணும். எப்படி ஆசாரியன் என்ன வந்து பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் கட்டையை போட்டுக்கொண்டே இருக்கணும். ஆவி என்ன அனல் மூட்டி எழுப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து கட்டைகளை போட்டு கொண்டிருந்தால் தான் அனல். நம்ம வந்து நாங்கள் வந்து மலை பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்ததுனாலே இந்த மூணாறு ஸ்டேட்டில் பயங்கர குளிராக இருக்கும். அப்போ வந்து அடுப்பு அந்த விறகு இருப்பாருங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் விறகுல போட்டு நம்ம குளிர் எல்லாரும் காய்வோம். அது அனல், அந்த விறகு தொடர்ந்து நம்ம போட்டு இருக்கணும். இல்லைன்னாக்கா அந்த கொஞ்சம் மேலே விறகு வச்சுன்னா அந்த வந்து அணைந்து போய்விடும் அந்த நெருப்பு. அப்போ ஆவியிலே என்ன செய்யணாக்கா அனலை மூட்டி எழுப்பி கொண்டே இருந்தால் தான் அந்த சூடை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்தா தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நீங்கள் அனல் மூட்டி எழுப்பி கொண்டே இருக்கணும் எப்பொழுதும். என்னென்னாக்கா ஆவியில நிறைந்து இருந்தால் தான் அந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் அனல் மூட்டி எழுப்ப முடியும். ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் வசனம் 19 அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார், 1 Timothy chapter 5 verse 19, ஆவியை அவித்து போடாதிருங்கள். ஹல்லேலூயா. பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நெருப்பு அந்த கட்டை நீங்க போடலைன்னா அது அவிந்து போய்விடும். நீங்க கவனம் செலுத்தல, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீங்க. அதனால ஆவியை அவித்து போடாதிருங்க. வாழ்க்கையில வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியாது, வெற்றியை நோக்கி முன்னேறி செல்ல முடியாது, நீங்க ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியாது ஆவியை அவித்து போட்டு விட்டீர்கள் என்றால். ஹல்லேலூயா. அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அபிஷேகம் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் தான் நீங்க எதை ஏன்னா வந்து பெற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ, அபிஷேகத்தை மிக மிக பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா அது விலையேறப்பட்டது, அது கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமானது. ஹல்லேலூயா. நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் விலையேறப்பெற்ற அபிஷேகம், அது உங்க வாழ்க்கைக்கு அவசியமான அபிஷேகம், அது மிக மிக முக்கியமான ஒரு அபிஷேகம். வாலிபர்களே, அபிஷேகத்தை நீங்க எப்படியாவது பெற்றுக்கொள்ளுங்க. அது உங்களை அற்புதமாய் மேன்மையாய் உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை நடத்தும். நீ பெற்ற அபிஷேகம் உன்னை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால தான் பவுல் சொல்கிறார், அபிஷேகத்தை மதுபானத்தை குடித்த ஒரு மனிதனுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. அது எப்படி அவன் வந்து என்ன வந்து அதுக்கு ஆட்கொண்டு அது அந்த மதுபானம் நடத்துதோ, அதே போல நீங்க ஆவியில இருக்கின்ற பொழுது அந்த என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆவியான உங்களை நடத்துவார். அதனால தான் அன்றைக்கு மேல் வீட்டறையிலே அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட பொழுது அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 13 யூதர்கள் எப்படி பார்த்தாங்க? சீஷர்களை பார்த்து இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள். பெந்தகோஸ்தே நாளிலே அவர்கள் என்ன பண்ணாங்க? யூதர்கள் பரியாசம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 13 இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர்கள் அப்படியாக நடத்தினார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம ஆவியிலே நிறைந்து அந்த பரிசுத்த ஆவியிலே நிறைந்து அவர் நடத்துகிற மதுபானத்தை குடித்தவர்கள் மரணத்துக்குள்ளாக அது அந்த பிசாசன் அவர் நடத்துவான். ஆனால் ஆவிலே நிரம்பி இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே கர்த்தர் என்ன செய்வாரு? மேன்மையாக உயர்த்துவார்.
ஆளுகை செய்யும்படியாக ஆவியானவர் உங்களை நடத்துவார். அந்தகார வல்லமைகளிலே, பிரச்சனைகளிலே, போராட்டங்களிலே எல்லாவற்றிலும் ஆளுகை செய்யும்படியாக ஆவியானவர் உங்களை நடத்துவார். மதுபானத்தை குடிக்கிறவர்கள் மரணத்துக்கு ஏதுவானது பிசாசு அவர்களை ஆளுகை செய்வார். ஹல்லேலூயா. அதனால் தான் அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 16, 17 கூட, Acts chapter 2 verse 16 and 17, நீங்கள் நினைத்திருக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல, பொழுது விடிந்து 3ஆம் மணி வேளையாயிருக்கிறது, தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது என்று பேதுரு சொன்னார். ஹல்லேலூயா. இவங்க மதுபானம்லாம் குடிக்கலைங்க. ஏன்னா தீர்க்கதரிசி யோவேல் சொன்னாரே, மாம்சமான யாவர் மேலும் தேவன் ஆவியை ஊற்றுவார் என்று. அப்படிப்பட்ட ஆவி இவர்கள் மேல் ஊற்றப்பட்டிருக்கிறது, எங்கள் மேல் ஊற்றப்பட்டிருக்கிறது என்று பேதுரு எழுந்து சொல்கிறார். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசியாகிய யோவேல் என்ன சொன்னார் பாருங்க. யோவேல் 2வது அதிகாரம் வசனம் 28, 29 நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, அந்த யோவேல் தீர்க்கதரிசிக்கு சொன்னது போல வாலிபர்கள் மேல மூப்பர்கள் மேல நான் என்ன செய்ய ஆவியை ஊற்றுவேன், தீர்க்கதரிசனத்தை அவர்கள் இங்க என்ன செய்வாங்க, என காண்பார்கள் என்று. ஆனால் நம்முடைய புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் வசனம் 17, Acts chapter 2 verse 17 உங்களுடைய வாலிபர்கள் தரிசனங்களை கண்டடைவார்கள். பழைய ஏற்பாட்டில் ஆகாரத்தை டேபிள்ல பார்த்தோம், ஆனால் புதிய ஏற்பாட்டில் டேபிள்ல வைக்கப்பட்ட ஆகாரத்தை நம்ம எடுத்து புசிப்பதற்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே நீங்க உங்க வாழ்க்கையில அபிஷேகத்தில் நிறைந்து குறைந்து போய் விடக்கூடாது. அற்பமாய் சொற்பம் அல்ல, பெற்ற அபிஷேகத்தில் அந்த அபிஷேகத்தின் மேல நீங்க நிரம்பி நிரம்பி வழிகின்ற பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்திற்கு, அதே போல சபைக்கு, தேசத்திற்கு ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் நீங்க என்ன வாஞ்சையோடு கூட நீங்க என்ன செய்ய, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் தடுமாட்டமா தெரிகிறதா, நனைந்த கோழி போல மாறுறீங்களா, உடனடியாக தேவ சமூகத்தை தேடி ஓடிருங்க. ஆண்டவர் சமூகத்தில் ஓடி துதித்து ஆராதித்து அந்நிய பாஷை பேசி ஆவியை அனல் மூட்டி ஆனா எப்பொழுது ஆவியிலே நிறைந்திருங்க. அப்பொழுது பாருங்க, அனல் பக்கத்துல கொசுக்களுக்கோ ஈக்களுக்கோ வேலை இல்லை. உங்கள் பக்கத்துல எந்த பிசாசனவனோ அந்தகார வல்லமைகளோ சாத்தான் கிரியைகளோ மந்திரவாதிகளுடைய தந்திரங்களோ உங்களை அணுகாதபடி ஆண்டவர் பாதுகாத்து நடத்துவார். ஹல்லேலூயா. அப்ப உங்களுடைய சிந்தனைகளை எண்ணங்களை என சீர்தூக்கி நடத்துவதற்கு நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அபிஷேகம் உங்களை என்ன செய்யும், மேன்மையாக உங்களை நடத்தும். பேதுரு பாருங்க, பூனை போல பயந்திருந்து இயேசுவை காட்டி கொடுத்தார். ஆனால் என அபிஷேகத்தை பெற்ற பொழுது அவர் எழுந்து நின்று பாயும் புலியாக இயேசு கிறிஸ்துவை கொன்றதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க.
5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. சபை பெருகக்கூடியதாக மாறியது. ஹல்லேலூயா. அன்றைக்கு அப்போஸ்தலர்களுக்கு அந்த தைரியம் எங்கே வந்தது? இந்த பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்ட பொழுது அவர் தைரியசாலியாக மாறினார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ கோழை அல்ல, அபிஷேகத்தை பெற்றுக்கொள். நீ பெற்ற அபிஷேகம் உன்னை மேன்மைப்படுத்தும், உயர்த்தும், கனப்படுத்தும். அபிஷேகத்தினால் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் உலகத்திலே அரிய பெரிய காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். ஏன்னா கிறிஸ்தவ உலகத்தில் பெரிய தலைவர்களாக பூமியை அசைத்திருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையே, வாலிபனே, நீ அபிஷேகத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள். அந்த அபிஷேகம் உன்னை மேன்மைப்படுத்தும், மேன்மையான ஸ்தானத்தில் உன்னை கொண்டு வந்து உயர்த்தும். ஹல்லேலூயா. அதற்காக வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாத அபிஷேகத்தை கொடுத்து உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படியாய், நிரம்பி நிரம்பி வழியும்படியாய் தேவன் உங்களுக்கு ஏன்னா அபிஷேகத்தால் நிரப்பி ஆண்டவர் நடத்துவார். தேவனுடைய கிருபை உங்கள் மேல் அளவில்லாமல் இருந்து நடத்தும். ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பதில் கொடுப்பதற்காக நன்றி. சாட்சிகளாய் நிறுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.